இந்த ஆப்பரக்குடிலேருந்து இந்த ஏழுமலைன்றவங்க கட்டாக எடுத்தோன்னா இது ரெண்டாவது கட்டை. இது ஃபஸ்ட்டு கட்டை சுத்தம் பண்ணி இதை மூட்டு போட்டு போடுறாங்க. இப்போ இது ரெண்டாவது கட்டை சுத்தம் பண்ணது. ம் சொல்லிட்டு அப்படியே ரெண்டாவது கட்டை அதை இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க. உள்ளார பாருங்கள், வெளியில் பாருங்கள். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது ரெண்டாவது கட்டை. இந்த ஆப்பரக்குடிலேருந்து இது ஏழுமலைன்றவங்க இவங்க தான். இது ரெண்டாவது கட்டை சுத்தம் பண்ண போகுது. அப்படியே சொல்லிட்டுங்க. ம் இந்த பக்கம் உள்ளார பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். இந்த வாட்டெல்லாம் வெடிச்சு போயிருக்கு, அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. இவங்க தான் ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க வந்தாங்க. அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள் கட்டையை. ம் ம் ஓகே. இந்த ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க ரெண்டாவது கட்டை சரி பண்ணுறோம் பாருங்கள்.
அம்மா வாங்கிக்கிறேன். வீட்டுல இருக்குதா?
உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். உள் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட போகுது. இது வந்து ஆப்பரக்குடிலேருந்து ஏழுமலைன்றவங்க எடுத்து வந்த கட்டை ரெண்டாவது கட்டை. இது ஃபுல் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு விட்டது. அடுத்தது பாலிஷ் போடுற வேலை. பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். உள்ளார பாலிஷ் போட்டாச்சு பாருங்கள். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க எடுத்து வந்த கட்டை உள் ஃபினிஷிங் முடிஞ்சு உள்ளார பாலிஷ் போட்டு கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங்க்கு போகணும். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? சுத்த ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க கட்டை ரெண்டாவது கட்டை சரி பண்ணுறோம். இது மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். இவங்களையும் காமிச்சிடணும் அதில் வீடியோவில். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க கட்டை எடுத்து வந்து ரெண்டாவது கட்டை இது. மேல் ஃபினிஷிங் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் கரெக்டாக ஜம்முன்னு உங்களுக்கு ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன். பாருங்கள், ஏழுமலைன்றவர் இருக்கன் ஆப்பரக்குடியிலேருந்து வந்து ரெண்டாவது கட்டை சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். சுத்தம் பண்ண கட்டை போய் பாருங்கள். இது ரெண்டாவது தவில். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க சுத்தம் பண்ண கட்டை இது. எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், உள்ளார வெளியிலலாம். உங்களுக்கு தவில் சுத்தம் பண்ணால் அதே மாதிரி வாங்க, சுத்தம் பண்ணி தரேன். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க தான் ரெண்டாவது கட்டை சரி பண்ணாங்க. சரி பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, சரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ கையில் கொடுக்குறாங்க. எப்படி இருக்குது இப்போ சரி பண்ணது உங்களுக்கு?
எந்த குறையும் இல்லை. அந்த புது புது கட்டை மாதிரி இருக்கு. பழைய கட்டை போய் புது கட்டை மாதிரி இருக்கும்.
ம் எப்படி கருப்பாக இருந்தால் கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆமாம், நல்லா இருக்கு.
அட நேச்சுரலாக இது போடாச்சு, நேச்சுரலாக இருக்கும் கட்டை.
சூப்பராக இருக்கு கட்டை.
உங்களுக்கும் சரி பண்ணணுன்னா வாங்க, சரி பண்ணி தரேன் கட்டை. புது கட்டை வேணாலும் வாங்க. ம் பாருங்கள் இந்த கட்டை எப்படி பிரமாதமாகிடுச்சு.